Tamil சினிமாவில் பிரபல முன்னணி நடிகர்கள்ல ஒருத்தராக இருக்கிறவர் தான் thala ajith சார். இவருக்கு தமிழகத்தையும் தாண்டி உலகம் ஃபுல்லா கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. இவர் இப்போ அச்சினூத் டைரக்ஷன்ல போனி கபூர் ப்ரொடக்ஷன்ல பிங்க் படத்தோட ரீமேக்கான நேர்கொண்ட பார்வை படத்துல நடிச்சு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில தமிழ் சினிமாவுல பிரபல நடிகையான rai lakshmi thala ajith sir குறித்து பேட்டி ஒன்று கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, thala ajith சார் கூட சேர்ந்து மங்காத்தா படத்துல நடிச்சது என்னோட வாழ்நாள் கனவு நிறைவேறின மாதிரி இருந்துச்சு. மங்காத்தா படத்துக்கு அப்புறம் நான் ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே பிரபலம் ஆயிட்டேன். ரசிகர்கள் மத்தியில இருந்து எனக்கு பாராட்டுகளும் குவிந்த வண்ணம் இருந்துச்சு. நானும் mankatha two படம் எப்ப தயாராகும் அப்படின்ற எதிர்பார்ப்போட தான் காத்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி thala ajith சார் முன்னிறுத்தி rai lakshmi அந்த பேட்டியில தெரிவிச்சிருக்காங்க. rai lakshmi இப்படி சொன்னதை பார்த்து ரசிகர்கள் மத்தியில mankatha two படத்துக்கான எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாக இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகை rai lakshmi மாதிரியே நீங்க யாரெல்லாம் mankatha two படத்துக்காக ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.